வணக்கம். முதல் முயற்சியிலேயே IAS ஆயிருக்காங்க ஒரு சின்ன பொண், 22 வயசு தான் ஆகுது. உத்தரப்பிரதேச மாநிலத்தை சேர்ந்த பிரயாக்ராஜ் அப்படிங்கிற பகுதியை சேர்ந்தவங்க தான் அனன்யா சிங். இவங்க 22 வயசுலேயே வந்துட்டு இந்திய ஆட்சி பண்ணி, அதாவது IAS ஆயிருக்காங்க. மேற்கு வங்கத்தில் இவங்களை வந்து பார்த்திங்கன்னா பணி அமைத்திருக்குது நம்மளுடைய கவர்மெண்ட். அதுவும் 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பில் உத்தரப்பிரதேசத்தில் வந்து பார்த்திங்கன்னா மாநில அளவில் முதலிடம் பிடிச்சிருக்காங்க. பொருளியல் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சின்ன வயசுலேருந்தே அவங்களுக்கு வந்து குடிமை பணியில் எப்படியா வந்துடணும் அப்படின்னு ஒரு ஆசையில் முதல் முயற்சியிலேயே படித்து பாஸ் ஆகிருக்காங்க இந்த பொண்ணு. ஏகப்பட்ட இப்போ வந்து பார்த்திங்கன்னா குரூப் எக்ஸாம் எழுதுறதுக்கே வந்து ஏகப்பட்ட அகாடமி இருக்குது. எங்கள் அகாடமியில் சேர்ந்து படிச்சிங்கன்னா நீங்கள் வந்து கலெக்டர் ஆயிடலாம், IPS ஆயிடலாம், குரூப் 1 கிளியர் பண்ணலாம், குரூப் 2 கிளியர் பண்ணலாம் அப்படின்னு ஏகப்பட்ட அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி எந்த அகாடமிலையும் சேராமலே வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய சொந்த முயற்சி, சொந்த படிப்பிலேயே வந்து இந்த பொண்ணு IAS ஆயிருக்காங்க. IAS அப்படிங்கிறது ஒரு சாதாரண பதவி கிடையாது, மிகவும் அதிகாரமிக்க பதவி. ஸோ அந்த பதவிக்கு வந்திருக்கிற பொண்ணுக்கு நம்ம சார்பாக வாழ்த்து தெரிவிச்சுக்கிறோம். ஸோ இந்த வீடியோ நம்ம ஷேர் பண்ணதுக்கு காரணம் வந்துட்டு நம்மளால் முடியவே முடியாது, ஒரு சாதாரண இடத்துல நம்ம இருக்கோம், நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா அந்த பெரிய இடத்த அடைய முடியாது, சரியான பேக்ரவுண்டு வேணும், ஒரு அகாடமியில் சேர்ந்து படிக்கணும்னா செலவாகும். ஸோ இப்படிலாம் செலவு பிரச்சனையெல்லாம் மைண்டில் வச்சுக்கிட்டு ட்ரை கூட பண்ணாமல் இருக்கிற ஏழை மாணவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பொண்ணு உதாரணமாக இருப்பாங்க. ஸோ நம்ம கையில் தான் இருக்குது, நம்ம படித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நல்ல இடத்த அடைய முடியும் அப்படிங்கிறதுக்கும் இந்த பொண்ணு எக்ஸாம்பிளாக இருக்காங்க. ஸோ இவங்களை இன்ஸ்பயராக எடுத்துக்கிட்டு நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா உங்கள் குடும்பத்தை மட்டும் இல்லை, உங்கள் சமூகம், உங்கள் ஊரே வந்து உங்களால் மேலே கொண்டு போக முடியும். ஸோ இவங்கள மாதிரி ஆட்களை ஃபாலோ பண்ணுங்கள். 2023 வந்து பார்த்திங்கன்னா 23 வயசான ஒரு இளைஞர் வந்து பார்த்திங்கன்னா முதல் முயற்சியிலே வந்துட்டு இந்திய அளவில் வந்து IAS ஆயிருந்தாங்க. 23 வயசு கம்மியான வயசுன்னு சொல்லப்பட்டது. இப்போ இந்த பொண்ணு 22 வயசுலேயே இருக்காங்கும் போது இந்த பொண்ணு தான் இப்போதைக்கு இளம் IAS அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அழைக்கப்படுறாங்க.